ஃபேமிலிஸ், நம்ம பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு கார் வாங்க போகிறோம் ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது ஃபேமிலிஸ். நம்ம எந்த கார் வாங்க போகிறோம்னா தார் ராக்ஸ் தான் ஃபேமிலிஸ் வாங்க போகிறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது ஃபேமிலிஸ்.
ஆமா தம்பி, நீ ரொம்ப ஹாப்பியா தான் இருப்ப. உன்னை நம்பி காசு போட்டவங்க எல்லாம் இப்ப ஏமாந்து புலம்பிட்டு சுத்துறாங்களே. தம்பியை பத்தி பெருசா அது சொல்ல தேவையில்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தளபதி ரசிகன், தளபதி ரசிகன் இப்படி சொல்லி சொல்லியே எங்களுடைய தளபதி ரசிகர் பட்டாளத்தையே பின்னாடி வச்சிருக்கக்கூடிய கொடுவை அன்பு செல்வம் தான் இவரு. வெறும் 15 வயசு திருவன்ங்க கார் வாங்கியிருக்காரு. அதுவும் தார் ராக்ஸ் கார் வாங்கியிருக்காரு. ரொம்ப பெரிய விஷயம், மதிக்கக்கூடிய விஷயம். அது இவருடைய சொந்த காசுல வாங்குவாரா இருந்தா. இந்த தம்பி என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நிறைய பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தி இப்ப பண மோசடியில மாட்டிட்டாரு. இப்ப சோசியல் மீடியாவை திறந்தாலே போட்டு பொழந்து கட்டிட்டு இருக்காங்க இந்த கொடுவை அன்பு செல்வத்தை. எனக்கு என்ன இதுல பெரிய விஷயமா தெரியுது அப்படின்னா, இந்த தம்பி ஏமாத்துனதெல்லாம் எனக்கு பெருசா தெரியவே இல்லைங்க. அந்த தம்பியை நம்பி ஏமாந்துருக்கீங்க பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப பெரிய விஷயம். ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இந்த ட்ரேடிங்கை இப்ப பயன்படுத்தி தான் இந்த பைக் வாங்கினேன், இந்த கேமிங்கை பயன்படுத்தி தான் இந்த கார் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு பிளாட்ஃபார்மை ப்ரொமோட் பண்றாரு அப்படின்னா அதை நம்பி பணத்தை போட்டு ஏமாந்துடாதீங்க. நல்லா மைண்ட்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ரூபாயா இருந்தாலும் அது உங்களுடைய சொந்த உழைப்புல பெற்றதா இருந்தா கண்டிப்பா அது நீடிக்கும். இந்த தம்பி மாட்டினாலதான் அந்த தம்பி செஞ்ச ஸ்கேம் எல்லாத்துக்கும் தெரிய வந்துச்சு. இவர் மாதிரி இன்னும் நிறைய பேர் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க. இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். அடுத்த வீடியோ சந்திப்போம். நீங்களும் இப்படி நம்பி ஏமாந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.